ஆரணியில் ஏலச்சீட்டு நடத்தி மோசடியில் ஈடுபட்டதாக நடிகர் விஜயின் தவெக கட்சி நகர தலைவரின் வீட்டிற்கு பூட்டு போட்டு பாதிக்கப்பட்டவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஏலச்சீட்டு மோசடியின் பின்னணி என்ன?
நீங்க எவ்வளவு கட்டிங்க சீட்டை?
எனக்கு மொத்தம் அஞ்சு லட்சம் ரூபாய் தரணும் சார். அவன் அவன் முதல்ல கட்டும் போது குத்தான் பாரு, அதே எங்க துட்டே வசூல் பண்ணி குத்தான்.
எவ்வளவு கொடுத்தாங்க இது வரலையும்?
அதே தான்
அதான் எவ்வளவு கொடுத்தாங்க?
பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் நான் தான் குத்தான். மீதிலாம் எனக்கு இன்னும் அஞ்சு லட்சம் ரூபாய் தரணும்.
அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் கொடுத்துக்கிறாங்களா?
ஆ, அஞ்சு லட்சம் ரூபாய் தரணும்.
மீதி தரணும். இவரை கேட்டா நான் முக்காவாசி கொடுத்துட்டேன்றான்.
அவனே எழுதி கொடுத்துக்கிறான்.
திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி டவுன் பள்ளிக்கூட தெருவைச் சேர்ந்த பூ வியாபாரி முருகன். முப்பத்தெட்டு வயதான இவர் நடிகர் விஜய் கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் நகர தலைவராக உள்ளார். இவரது மனைவி ஆரணியில் ஏலச்சீட்டு நடத்தி வந்தார். மக்களின் நம்பிக்கையை பெற்ற அவரிடம் பலரும் தங்கள் பணத்தை நம்பி செலுத்தி வந்தனர். ஆரணி டவுன் பள்ளிக்கூட தெரு, பையூர் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் பணம் செலுத்தி வந்துள்ளனர். ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், இரண்டு லட்சம் என சீட்டு போட்டு மாதம் மாதம் தவணையாக கட்டி வந்துள்ளனர். இந்நிலையில் முருகனின் மனைவி கடந்த ஆண்டு திடீரென உயிரிழந்து விட்டார். இதனால் பதறிப்போன வாடிக்கையாளர்கள் முருகனிடம் சென்று தங்களது சீட்டு பணத்தை தருமாறு கேட்டுள்ளனர். ஆனால் இதோ தருகிறேன், அடுத்த மாதம் தருகிறேன், கண்டிப்பாக தந்து விடுகிறேன் என காலம் தாழ்த்தி வந்துள்ளார் முருகன். பலரும் சீட்டு பணம் கட்டி முடித்து பல மாதங்கள் ஆன பிறகும் பணம் தரவில்லை என மனம் வெதும்ப குற்றம் சாட்டுகின்றனர். பொறுத்து பொறுத்து பார்த்த பொதுமக்கள் பொறுமை இழந்து போலீசாரிடம் சென்று புகார் கொடுத்தனர். ஆரணி நகர காவல் நிலையத்திலும் மற்றும் பொருளாதார குற்றப்பிரிவிலும் தங்கள் புகாரை மனுவாக கொடுத்து மன்றாடினர். போலீசார் முருகனுக்கு நெருக்கடி கொடுக்க மூன்று மாதம் மட்டும் கொடுங்கள், பணத்தை பைசா பாக்கி இல்லாமல் கொடுத்து விடுகிறேன் என சத்தியம் செய்திருக்கிறார் முருகன். போலீசார் முன்னிலையில் உறுதி கொடுத்ததால் நம்பிச் சென்ற பொதுமக்களுக்கு மீண்டும் நாமம் சாத்தி உள்ளார் முருகன். சத்தியம் செய்து பல மாதங்களாகியும் இதுவரை சீட்டு பணம் வராததால் நம்பிக்கை இழந்த பொதுமக்கள் முருகன் வீட்டிற்கு நேரடியாக சென்று பூட்டு போட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
நீங்க எவ்வளவு கட்டிங்க சீட்டை?
எனக்கு மொத்தம் அஞ்சு லட்சம் ரூபாய் தரணும் சார். அவன் அவன் முதல்ல கட்டும் போது குத்தான் பாரு, அதே எங்க துட்டே வசூல் பண்ணி குத்தான்.
எவ்வளவு கொடுத்தாங்க இது வரலையும்?
அதே தான்
அதான் எவ்வளவு கொடுத்தாங்க?
பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் நான் தான் குத்தான். மீதிலாம் எனக்கு இன்னும் அஞ்சு லட்சம் ரூபாய் தரணும்.
அஞ்சு லட்ச ரூபாய்க்கு இருபதாயிரம் கொடுத்துக்கிறாங்களா?
ஆ, அஞ்சு லட்சம் ரூபாய் தரணும்.
மீதி தரணும். இவரை கேட்டா நான் முக்காவாசி கொடுத்துட்டேன்றான்.
அவனே எழுதி கொடுத்துக்கிறான்.
தகவல் அறிந்து விரைந்து வந்த ஆரணி டவுன் போலீசார் பாதிக்கப்பட்டவர்களை சமரசம் செய்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக கூறியதன் பேரில் பெண்கள் கலைந்து சென்றனர்.
இந்த புகார் குறித்து குற்றம் சாட்டப்பட்ட முருகனிடம் கேட்டபோது சீட்டு நடத்தியது தனது மனைவிதான் என்றும் அந்த பணத்திற்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் கூறினார்.
ஆ மனைவி தான். தொண்ணூறு நூறு பர்சன்ட் அவங்க தான்ப்பா.
எத்தனை எத்தனை லட்ச ரூபா சீட்டு நடத்துனாங்கண்ணா?
ஆ ரெண்டு லட்ச ரூபா சீட்டு ரெண்டு, ஒரு லட்ச ரூபா சீட்டு ஒன்று, ஐம்பதாயிரம் ரூபாய் சீட்டு ரெண்டு, எல்லாமே பண்ணாங்க.
ம்.
நோட்டு புத்தகம் முதல்ல திருவண்ணாமலை கலெக்டர் ஆஃபீஸில் இருக்குப்பா.
ம். கலெக்டரேட்டுக்கு எதுக்கு போனீங்க?
இவங்க கூட்டின்னு போயிட்டாங்க என்ன அங்கே ஆஃபீஸுக்கு, அதாவது கலெக்டருடைய இருக்குல்ல அங்கே போலீஸ் ஸ்டேஷனு.
சரி, அவங்க வந்து கேட்கும்போது நீங்க ஒத்துக்கிட்டீங்களாமே? நான் வந்து பணத்தை தரேன் அப்படின்றது நீங்க ஒத்துக்கினது உண்மையா?
ஆ அது போல் எழுதி கொடுங்கன்னு சொல்லிட்டு என்னை வற்புறுத்துனாங்கப்பா.
ஓ, வற்புறுத்தின பேர்ல நீங்க அந்த பணம் எழுதி கொடுத்தீங்க.
அதை எழுதி, அதாவது எனக்கு சீட் நடத்த தெரியாது, என் மனைவி வந்து சாவ வச்சுட்டாங்கன்னு எழுதக்கூடாது, நான் பணம் தரேன் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போனாங்க.
ம். ம்.
இன்னைக்கும் அதான் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
எனக்கு சீட் நடத்த தெரியாது, என்னை விட்டுடுங்கன்னு கடைசி வரைக்கும் சொல்றேன். என் பேச்சை கேட்கவே மாட்டாங்க யாரும்.
சரி சரி. இது சார்பா நீங்க உங்க தொந்தரவு பண்றாங்க, நீங்க காவல் நிலையத்துல புகார் என்ன கொடுத்துருக்கீங்களா?
ஆ கொடுத்துட்டேன்பா. இங்கே நான் டவுன் ஸ்டேஷனில் கொடுத்துட்டேன்.
எப்போ கொடுத்தீங்க?
அம்மா ஆ கொடுத்து ஒரு ஒரு வருஷம் இருக்கும்பா.
ம்.
ஒரு வருஷம் இருக்கும். அஞ்சு நாலு வருஷத்துக்கு முன்னாடியும் கொடுத்துட்டேன்.
பொதுமக்கள் கட்டிய சீட்டு பணம் என்ன ஆனது என்பது குறித்து போலீசார் விசாரித்தால் மட்டுமே தெரியவரும் என்கின்றனர் பாதிக்கப்பட்டவர்கள்.